ஸ்ரீ குருப்பியோ நமஹா, ஸ்ரீ மாத்ரே நமஹா, ஓம் அகத்தீசாயை நமஹா. இறையடியார்கள் அனைவருக்கும் அன்பான வணக்கங்கள். மனிதனுடைய வாழ்க்கையில கடன் சுமை அப்படின்ற ஒரு விஷயத்திற்காக நிறைய போராட வேண்டிய நிர்பந்தம் ஏற்படுகிறது. இந்த கடன் சுமையிலிருந்து முழுவதுமாக விலகக்கூடிய அமைப்பை பற்றி தான் இன்னைக்கு நாம பார்க்க இருக்கிறோம். கடன் சுமையினுடைய அதிபதி யார் அப்படின்னு எடுத்துக்கிட்டோம்னா செவ்வாய் பகவான். இந்த செவ்வாய் பகவானோடு எக்காரணத்தை முன்னிட்டும் சனியினுடைய தொடர்போ கேதுவினுடைய தொடர்போ இருக்கிற பட்சத்தில் அவர் இப்பிறப்பில் பொருளாதார ரீதியாக நிறைய சிரமப்பட வேண்டிய நிர்பந்தம் ஏற்படுகிறது. இந்த செவ்வாய் கேதுவினுடைய தொடர்பு குரு பகவானோடோ அல்லது லக்ன அதிபதியோடோ அல்லது பத்தாம் அதிபதியோடோ தொடர்பு ஏற்படுகிற பட்சத்தில், குறிப்பாக சனியோடு செவ்வாய் KETHU தொடர்பு ஏற்படுகிற பட்சத்தில் இவர்களால் வாழ்க்கையில கடன் இல்லாமல் எந்த ஒரு சூழலையுமே நகர்த்தவே முடியாது. கடனை குறைக்கணும் அப்படின்னா நாம செவ்வாய்க்கு உரிய தெய்வங்களை பிரீதி செய்ய வேண்டியது அவசியமாகிறது. இப்ப செவ்வாய்க்கு உரிய தெய்வம் அப்படின்னு பார்த்துக்கிட்டோம்னா மூன்று தெய்வங்கள் இருக்கிறாங்க. இதுல முதன்மையானவர் தனித்து இருக்கக்கூடிய முருகப்பெருமான், இரண்டாவது பைரவர், மூன்றாவது வீரபத்ரர். முருகப்பெருமான், பைரவர், வீரபத்ரர் இந்த மூன்று தெய்வங்களுமே வந்து பாத்தீங்கன்னா செவ்வாய் பகவானிடத்திலிருந்து நல்ல அதிர்வை நமக்கு பெற்றுத்தரக்கூடிய தெய்வங்களாக இருக்கிறார்கள். இந்த தெய்வங்களை நாம செவ்வாய்க்கிழமையில் குளிர்விக்கின்ற பொழுது நம் பிறந்த ஜாதகத்தில் செவ்வாய் பாதிக்கப்பட்டிருந்தால் அது மிகவும் சுபத்துவமாக மாறும் என்பது நான் என்னுடைய வாழ்க்கையில அனுபவபூர்வமாக கண்ட ஒரு உண்மை. இந்த இடத்துல செவ்வாய் நீச்சமடைகிற நட்சத்திரத்திலேயோ அல்லது செவ்வாய் கிழமைகளிலேயோ இந்த மூன்று தெய்வங்களை வழிபடுவதற்கு நமக்கு உத்தமமான நாளாக சொல்லப்படுகிறது. சரி, இந்த தெய்வங்களை வழிபடணும் அப்படின்னா முதல்ல என்ன செய்யணும் அப்படின்னா நாம செவ்வாய்க்கிழமையை நல்லா பயன்படுத்திக்கணும். முதல் விஷயம், நாம அன்றைக்கு விரதம் இருப்பதற்கு முயற்சிக்க வேண்டும். அன்றைய நாளில் எக்காரணத்தை முன்னிட்டும் காரமோ அசைவ உணவுகளோ சாப்பிடுவதை தவிர்க்கிறது நல்லது. அது மட்டும் அல்லாது அந்த நாளில் ஆறிலிருந்து ஏழு மணிக்குள்ள செவ்வாய் ஹோரை காலகட்டத்தில் குறிப்பா இனிப்பு தானம் செய்ய வேண்டியது அவசியம். அதற்கு அடுத்தபடியாக செவ்வாய்க்கிழமைகள்ல இந்த மூன்று தெய்வங்கள்ல ஏதேனும் ஒரு தெய்வத்திற்கு நான் சொல்லக்கூடிய குறிப்பிட்ட திரவியங்களால அபிஷேகம் செய்ய வேண்டியது அவசியம். அதுல மிக முக்கியமானது என்ன அப்படின்னா கரும்பு சாறு. இரண்டாவது வந்து பாத்தீங்க அப்படின்னா எலுமிச்சை சாறு, மூன்றாவது வந்து பார்த்தீங்கன்னா சந்தன குழம்பு. இந்த சந்தன குழம்பு அப்படின்னோடனே சந்தன வில்லைகளை வாங்கி அபிஷேகத்துக்கு பயன்படுத்தக்கூடாது. சந்தன கட்டை தனியாக வைக்கும், அந்த கட்டை அரைப்பதற்கு தனியாக இருக்கும். இதோடு கலச திரவிய பொடி அப்படின்றது கடைகளில் கிடைக்கும். இந்த சந்தன கட்டை, கலச திரவிய பொடி, குங்குமப்பூ, பன்னீர் இதை அனைத்தையுமே என்ன பண்ணும்னா அரைத்து அதை வந்து ஒரு நெல்லிக்காய் அளவு அல்லது உங்களால் எவ்வளவு முடியுமோ நீங்கள் சந்தனத்தை வந்து அரைத்து உருட்டி எடுத்துக்கொள்ளலாம். இதை நீங்கள் வந்து பார்த்தீங்கன்னா இந்த மூன்று தெய்வங்களுக்கு யாருக்காவது ஒருவருக்கு நீங்கள் கொடுத்தால் போதுமானது. அதற்கு அடுத்தபடியாக மிக முக்கியமான விஷயம், இந்த செவ்வாய்க்கிழமைகளில் எந்த அளவுக்கு நம்ம சிவப்பு நிற பொருட்களை தானம் தருகிறோமோ அந்த அளவிற்கு நமக்கு பிரச்சனை தீரும். அப்ப சிவப்பு நிற பொருள்களில் மிக முக்கியமானது என்ன அப்படின்னா சிவப்பு வஸ்திரம். அப்போ வீரபத்திரராக இருக்கட்டும், முருகப்பெருமானாக இருக்கட்டும், பைரவராக இருக்கட்டும், இந்த மூணு பேருக்குமே சிவப்பு வஸ்திரத்துக்கும் நிறைய தொடர்பு இருக்கிறது. இவர்களுக்கு அபிஷேக காலகட்டத்தின் போது இந்த வஸ்திரத்தையும் நீங்கள் தானம் கொடுக்க உங்கள் ஜாதகத்தில் செவ்வாய் எப்படி பாதித்திருந்தாலும், கடன் எவ்வளவு உச்சத்தில் இருந்தாலும் அது சீராகிறத நீங்க கண்கூடாக பார்ப்பீர்கள். கரும்பு சாறு, சந்தனம், எலுமிச்சை சாறு, பன்னீர், இந்த சிவப்பு வஸ்திரம் கொடுத்து நீங்க செவ்வாய்க்கிழமையில காலையோ அல்லது மாலையோ அல்லது உச்சி காலத்திலேயோ நீங்கள் இந்த மூன்று தெய்வங்கள்ல உங்களுக்கு தகுந்த தெய்வம், உங்களுக்கு அருகாமையில் இருக்கக்கூடிய தெய்வத்திற்கு தொடர்ந்து நாற்பத்தி எட்டு செவ்வாய்க்கிழமை கண்டினியூவாக பண்ணிட்டு வாங்க. உங்களுடைய கடன் குறைவதற்கான வாய்ப்புகள் எந்த அளவிற்கு இருக்கிறதுன்றதை நீங்களே கண்கூடாக பார்ப்பீர்கள். கொடுக்கக்கூடிய மலர்கள் அப்படின்னு எடுத்துக்கிட்டாலும் சிவப்பு மலர் தான். சிவப்பு மலர்கள்ல முதன்மையானது வந்து பார்த்தீங்கன்னா அரளியும் ஒற்றை செம்பருத்தியும், இட்லி கொத்துப்பூ அப்படின்னு சொல்லுவாங்க. அந்த மலர்களையும் நீங்க என்ன பண்ணலாம் அப்படின்னா தானம் தாராளமாக கொடுக்கலாம். இந்த மூன்று மலர்களுமே செவ்வாய் பகவானுக்கு முழு பிரீதி அளிக்கக்கூடிய மலர்களாக இருக்கிறது. அதற்கு அடுத்தபடியாக நீங்க செவ்வாய்க்கிழமையில காலை அல்லது உச்சி அல்லது மாலை இந்த பொழுதுல முருகப்பெருமான் ஆலயம் அல்லது வீரபத்திரர் ஆலயம், அப்படி இல்லைன்னா பைரவர் ஆலயம், இந்த ஆலயத்துல சர்க்கரை பொங்கல் தானம் செய்ய வேண்டியது அவசியம். அந்த சர்க்கரை பொங்கல்ல நெய் அதிகமாக இருக்க வேண்டியது அவசியம். இதை சிறு குழந்தைகளுக்கு நாம தானம் கொடுக்கும் பொழுது நம்மளுடைய கடன் சுமை குறையும். அது மட்டும் அல்லாது வயது மூத்த பெரியவர்களிடம் இதை கொடுத்து ஆசைகள் பெறும் பொழுதும் நமக்கு கடன் சுமை குறையும். அப்போ செவ்வாய்க்கிழமையில எந்த அளவிற்கு நாம சாத்வீகமா இருக்கிறோமோ, எந்த அளவிற்கு அபிஷேக ஆராதனைகள் இந்த மூன்று தெய்வங்களுக்கு செய்கிறோமோ, எந்த அளவிற்கு நாம வந்து பாத்தீங்கன்னா இனிப்பு பொருளை தானம் செய்கிறோமோ, செவ்வாய் ஹோரைகள்ல பசுவை நம்ம எந்த அளவிற்கு வெல்லம் கொடுத்து வணங்குகிறோமோ, அந்த அளவிற்கு நம் வாழ்க்கையில கோபம் குறையும், போராட்டம் குறையும், நோய்கள் குறையும், வீட்டில் அமைதி நிலவும், நிதானம் வரும். நிதானத்தை தடுக்கக்கூடிய கிரகம் யாருன்னா இந்த செவ்வாயும் KETHU பகவானும் தான். அப்போ இந்த நிதானம் வருகிறது அப்படின்னா அவங்க இடத்துல லக்ஷ்மி வராங்க. அப்ப லக்ஷ்மி வருவதற்கு இந்த வழிபாடுகளும் இந்த செய்முறைகளும் மிகப்பெரிய மாற்றத்தை உங்களுக்கு நிச்சயமாக கொடுக்கும். இது எல்லாமே செவ்வாய் தோஷம் அடைந்திருந்து பேலன்ஸ் ஆகி குடும்பத்துல மகிழ்ச்சி உருவாகி சுக்கிர சம்பத்துக்களை நம்ம கிட்ட கொண்டு வந்து கொடுக்கக்கூடிய அற்புதமான பரிகாரம். இதை அனைத்தையுமே முயற்சி பண்ண பாருங்க. உங்களுடைய கடன் கோடி கணக்கில் இருந்தாலும் அது படிப்படியாக குறையும். நல்ல மனிதர்களுடைய தொடர்பு, உதவி செய்யக்கூடிய மனிதர்களுடைய தொடர்பு, வராத பணம் வந்து சேரக்கூடிய வாய்ப்புகள் அத்தனையும் இந்த வழிபாட்டின் மூலம் சிறப்பாக கிடைக்கும். முயற்சி செய்து பாருங்கள், வெற்றி நிச்சயம்.